போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு தாய்நாடு, தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பது தனது ஒரே நோக்கம் என்றும், எந்தவொரு குற்றவாளிக்கும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் எவருக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத ஒரு அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளது என்றும் sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டு தென் மாகாண நிகழ்ச்சி நேற்று மாலை தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார்.
මේ ව්‍යසනය ගම් බියට පත් කරලා තිබෙනවා. ගම්වල
போதைப்பொருள் குற்றச் செயல்கள் என்பவற்றுடன் பிணைந்த கருப்பு பொருளாதாரம் எமது நாட்டில் எந்த விதத்திலும் அபிவிருத்தி, அமைதி, சுபீட்சம் என்பவற்றை கொண்டு வராது. இந்த பேரழிவிலிருந்து எமது சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த பேரழிவு கிராமங்கள், நகரங்கள், குடும்ப கட்டமைப்பு எந்தளவு ஆக்கிரமித்துள்ளது என்பதை நாம் அறிவோம். குடும்பத்தில் பெரும் எதிர்பார்ப்புடன் வளர்ந்த பிள்ளைகளை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி மோசமான நபராக மாற்றியிருப்பார். எதிர்பார்ப்புடன் வளர்ந்த பிள்ளை சமூகத்திற்கு பேரழிவை ஏற்படுத்தும் செயற்பாட்டாளராக மாறியிருப்பார். இதனை எந்த பெற்றோரினாலும் தாங்க முடியாது. தாம் பாலூட்டி வளர்த்த பிள்ளைகளுக்கு இவ்வாறான நிலைமை ஏற்படும் என்பதை எந்த தாயும் எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் லட்சக்கணக்கான பிள்ளைகள் இந்த பேரழிவில் சிக்கியுள்ளனர். இது அந்த முழு குடும்பத்தையும் வீழ்ச்சியடைய செய்துள்ளது. இந்த பேரழிவினால் கிராமங்கள் பீதியடைந்துள்ளன. இதனால் பிள்ளைகளை தொழிலுக்கு அனுப்ப, பகுதி நேர வகுப்பிற்கு அனுப்ப, விளையாடுவதற்கு அனுப்ப, சுற்றுலாவிற்கு அனுப்புவதற்கு கூட பெற்றோர் பயப்படுகின்றனர். ஆனால் இந்த பேரழிவை தோற்கடிக்க வேண்டும். போதைப் பொருளுக்கு அடிமையாகும் பிள்ளை அடுத்த மோசடிகளில் ஈடுபட ஆரம்பிக்கின்றார்கள். திருடராக, மோசடிக்காரராக அவர் மாறுகின்றார். முன்னர் போதைப் பொருட்கள் விமான நிலையத்தின் ஊடாக சிறிய பொதிகளாக எடுத்து வரப்பட்டன. இன்று கொள்கலன்களில் வருகிறது. இவ்வாறு இந்தளவு வளர்ச்சி கண்டுள்ளது. போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது.